இன்றைய வேத வசனம். இன்றைய வேத வசனம் ஏசாயா நாற்பத்தொன்று பத்து. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். பிரியமானவர்களே, தகப்பனை இழந்த சகோதரன் ஒருவன் வேலை செய்து தனக்கு வந்த சம்பாத்தியம் மூலம் தன்னுடைய தாயையும் சகோதரியையும் கவனித்து வந்தான். எதிர்பாராத விதமாக அவன் வேலை செய்து வந்த நிறுவனம் நஷ்டத்தினால் மூடிவிட்டன. இவனோ அந்த வேலையை நம்பி வாங்கின கடனை நினைத்து பார்த்தான். அடுத்த மாத வீட்டு வாடகை, தங்கையின் படிப்பிற்காக வாங்கிய கடன் தவணை, வீட்டிற்குரிய பொருட்களை வாங்குவதற்குரிய பணம் என இப்படி அனைத்து தேவைகளையும் சந்திக்க வேண்டுமே என்று கவலையினால் நிறைந்திருந்தான். இதை தன்னுடைய குடும்பத்திற்கு தெரிந்தால் மிகவும் வேதனைப்படுவார்கள், சமாதானத்தை இழந்து விடுவார்கள் என்று கருதி உள்ளத்திலே கவலைப்பட்டுக் கொண்டிருந்தான். இந்த நிலையில் பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற தேவனின் வார்த்தை இவனுக்கு தோன்றிட உள்ளத்திலே இளைப்பாறுதலடைந்து, நிச்சயம் நீர் என்னோடு இருக்க நான் எதை குறித்தும் பயப்பட மாட்டேன், எல்லாவற்றையும் நீர் பார்த்துக் கொள்வீர் என்று சொல்லி விசுவாச அறிக்கையிட்டான். நீ விசுவாசித்தபடியே ஆகக் கடவது என்ற இயேசுவின் வார்த்தையைப் போல் அவனுடைய தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்பட்டது. எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு அந்த சகோதரனைப் போல நீங்களும் எதையாவது குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களா? நாளைய தினம் தேவைகளை குறித்து, கடந்த வாழ்நாளை குறித்து, சரீர சுகத்தை குறித்து, பொருளாதார தேவைகளை குறித்து, இப்படி எந்தவொரு காரியமாய் இருந்தாலும் கர்த்தர் நீர் என்னோடு இருக்கிறீர், நான் எதற்கும் பயப்படேன், என்னுடைய தேவைகளை நீர் சந்திப்பீர் என்று விசுவாச அறிக்கையிடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.